அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலை பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் மீண்டும் மேற்கொள்ளப்படுமா இல்லையா என்பது மிக பெரும் கேள்விக்குறியாக இருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான ஒப்பந்தம் மிகப்பெரிய ஆபத்தான நிலையில் தொங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஹமாஸ் இயக்கத்தினருடன் அமெரிக்கா ஆரம்பித்திருக்கும் நேரடி பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக வெளியான அறிவிப்புகள் இஸ்ரேலுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றன. அடுத்து ஈரானின் அணு ஆயுத ஆலைகள் மீது நடத்தும் தாக்குதலுக்கு கத்தார் மிகப்பெரிய கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் பலவீனமான நிலையை எட்டியுள்ள சூழ்நிலையில் முதலாங்கட்ட போர் நிறுத்தம் நாற்பத்தி ரெண்டு நாட்கள் முடிவுக்கு வந்திருக்கின்றது. இரண்டாம் கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்கு அல்லது ஏற்கனவே கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு இஸ்ரேல் தொடர்ச்சியாக குழப்பம் விளைவித்து வருகின்றார்கள். இதன் காரணமாக காசாவிலும் காசாவை சுற்றி இருக்கக்கூடிய பிரதேசங்களிலும் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியான நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்தினருடைய தாக்குதலில் இரண்டு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாகவும் நான்கு பேர் காயப்படுத்தப்பட்டிருப்பதாக சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. காசா நகரத்தின் சி யாயா பகுதியில் இஸ்ரேலிய இராணுவம் நடத்திய தாக்குதலில் இரண்டு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டார்கள், பலர் காயமடைந்திருப்பதாக அல் ஜசீரா தெரிவித்துள்ளது. காயமடைந்தவர்களில் சிலரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருப்பதுடன் ஜனவரி மாதம் ஹமாசுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் இஸ்ரேல் கையெழுத்திட்ட பின்னர் மட்டும் நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் காசாவில் மட்டும் கொன்று குவித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இது போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த பின்னர் இனி தாக்குதல்களை நடத்த மாட்டோம் என கையெழுத்திட்ட பின்னர் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் மட்டும் நூற்றுக்கணக்கானவர்கள் பாலஸ்தீனர்கள் காசாவில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே இஸ்ரேலின் உடைய நடவடிக்கை எவ்வளவு கொடூரமாக இருக்கின்றது என்பதை திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றது. அடுத்து காசா போர் நிறுத்தம் தொடர்பாக அமெரிக்க தூதருடன் நடைபெற்ற சந்திப்புகளை ஹமாஸ் இயக்கமும் தற்போது உறுதிப்படுத்தி இருக்கின்றது. பாலஸ்தீன இயக்கத்திற்கும் பணைய கைதிகள் விவகாரங்களுக்கான ஜனாதிபதி ட்ரம்பின் தூதர் ஆடம் போக்லருக்கும் இடையே பல சந்திப்புகள் கத்தாரில் நடைபெற்றிருப்பதாக ஹமாஸினுடைய மூத்த அதிகாரி தாகர் அல் நோனா அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். காசா போர் நிறுத்தத்தை மேலும் நீட்டிப்பது குறித்து அமெரிக்கா ஹமாசுடன் நேரடி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக வெள்ளை மாளிகையும் தெரிவித்துள்ளது. இந்த விவாதங்கள் குறித்து அமெரிக்காவுடன் ஆலோசித்ததாக இஸ்ரேல் ஒப்புக்கொண்டாலும் கூட இஸ்ரேலை கேட்காமலே அமெரிக்கா ஹமாசுடன் நேரடி பேச்சுக்களை ஆரம்பித்திருப்பதாகவும் இது நெதன்யாகு ட்ரம்ப் இடையே விரிசலை ஏற்படுத்தியிருப்பதாகவும் சுயாதீன ஊடகங்கள் தெரிவித்துள்ளார்கள். குறிப்பாக இஸ்ரேலுக்கோ நெதன்யாகுக்கோ அறிவிக்காமலே கத்தாரில் உடைய ஏற்பாட்டில் ஹமாஸ் தலைவர்களை அமெரிக்க தூதர் சந்தித்து பேசியிருந்தார். எப்படியோ தன்னுடைய புலனாய்வு பிரிவு மூலம் இந்த விடயங்களை அறிந்து கொண்ட இஸ்ரேல் இதனால் அமெரிக்காவுடன் சற்று விரிசல் போக்கை ஏற்படுத்தியிருப்பதான செய்திகள் வெளியான சூழ்நிலையில் இஸ்ரேல் தற்போது இந்த ஒப்பந்தம், இந்த பேச்சுவார்த்தை தமக்கு தெரிந்ததாக வெளியில் காட்டிக் கொள்கின்றார்கள் என்ற விடயங்களும் இங்கே கூறப்படுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஹமாஸை பயங்கரவாத அமைப்பு என்று அமெரிக்கா முத்திரை குத்தியதிலிருந்து ஹமாசுடன் நேரடி தொடர்பு கொள்வதற்கு எந்த ஒரு இடத்திலும் அமெரிக்கா மறுத்து வந்த சூழ்நிலையில் பல வருடங்கள் கழித்து, ஏறக்குறைய இருபத்தி ஐந்து வருடங்கள் கழித்து ஹமாஸ் இயக்கத்தினருடன் அமெரிக்கா நேரடி பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இஸ்ரேல் இல்லாமல் ஹமாசுடன் பணைய கைதிகள் விடுதலை மற்றும் காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை அமெரிக்கா தொடர்ந்து நடத்தி வருவது அமெரிக்கா ஹமாஸுக்கு இடையில் ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்தப்படுமா என்ற கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. உயிருடன் உள்ள பத்து பணைய கைதிகளுக்கு ஈடாக ஹமாஸ் காசா போர் நிறுத்தத்தை இரண்டு மாத நீட்டிப்பு செய்வதற்கு டொனால்ட் ட்ரம்ப் முன்வந்திருக்கின்றாரா என்ற கேள்விக்குறிகளுடன் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் செய்தி வெளியிட்டுள்ளது. ரகசிய பேச்சுவார்த்தைகளின் விவரங்கள் குறித்து தனக்கு தெரியாதென்று இஸ்ரேல் தெரிவித்துள்ளமை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு இடையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிளவை தெளிவாக காட்டுவதாக மத்திய கிழக்கினுடைய இராணுவ ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். குறிப்பாக பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தால் காசாவில் ஹமாஸுக்கு எதிராக பெரிய அளவிலான தாக்குதலை நடத்துவதற்கு இஸ்ரேல் தயாராகி வருவதாக வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகையும் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேல் ஹமாஸ் இடையில் ஏற்கனவே பேசப்பட்ட இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை, இரண்டாம் கட்ட திட்டத்தை இஸ்ரேல் மறுத்து வரும் சூழ்நிலையில் தற்பொழுது ஹமாஸ் இயக்கம் அமெரிக்கா நேரடி பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. ஒருபுறம் ஒரு நிரந்தர போர் நிறுத்தத்துக்கு செய்ய நெதன்யாகு தொடர்ச்சியான மறுப்பு, அமெரிக்கா நேரடியாக ஹமாசுடன் பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பித்துள்ளார்கள். இந்த பரபரப்பான சம்பவங்களுக்கு நடுவே இஸ்ரேலிய தலைநகர் டெல் அவிவில் மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் தற்போது வெடித்திருக்கின்றன. டெல் அவிவில் நடந்த வழக்கமான வார இறுதி பேரணியில் இம்முறை ஆயிரக்கணக்கான இஸ்ரேலிய குடும்பங்கள் கலந்து கொண்டு உடனடியாக போர் நிறுத்தத்தை முழுமையாக செயல்படுத்துமாறு நெதன்யாகுவுக்கு கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இஸ்ரேலியர்களுக்கும் போர் நிறுத்தத்தை செயல்படுத்த நெதன்யாகுவுடன் கோரிக்கை விடக்கூடியவர்களுடன் பலர் இணைந்து கொண்டு ஒரு வாரத்தில் போர் மீண்டும் தொடங்கலாம். அவர்கள் நடவடிக்கைக்கு ஒரு பேரை கூட தேர்ந்தெடுத்துள்ளார்கள். அவர்களுக்கு எங்களுடைய குழந்தைகள் குறித்து எந்த அக்கறையும் கிடையாது என காசாவில் பணைய கைதிகளாக வைக்கப்பட்டிருக்கும் ஒரு பணைய கைதியினுடைய தந்தையார் குறிப்பிடுகின்றார். ஜங் காக்கரின் தாயார் ஜனவ் அவர்கள் குறிப்பிடுகையில் மெழுகுவர்த்தி மற்றும் சுவரொட்டிகளை ஏந்திய கூட்டத்தினரின் நடுவே அவர் உரையாற்றும் பொழுது, போர் பணைய கைதிகளை வீட்டிற்கு ஒருபோதும் கொண்டு வராது, அது அவர்களை கொன்றுவிடும். நெதன்யாகு தன்னுடைய சொந்த அரசியல் லாபத்திற்காக போரை தேர்ந்தெடுத்திருக்கின்றார். நெதன்யாகு தன்னுடைய சொந்த அரசியல் நலனுக்காக பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தத்தை தாமதப்படுத்தி வருகின்றார், குழப்பி வருகின்றார். எனவே டொனால்ட் ட்ரம்ப் இது குறித்து கருத்தில் எடுக்க வேண்டும் என ட்ரம்புக்கும் அந்த போராட்டத்தில் பெரிய அளவில் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. நெதன்யாகுவின் அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்குள் நீங்கள் பலிக்கடா ஆக்கிவிட வேண்டாம் எங்கள் பிள்ளைகள் என தெரிவித்து ஒரு மிக பெரும் போராட்டம் அங்கு வெடித்திருப்பது இஸ்ரேலுக்கு மீண்டும் ஒரு சிக்கலான நிலைமை ஏற்படுத்தி இருக்கின்றது. எனவே இஸ்ரேலில் பணைய கைதிகளின் உறவினர்களின் போராட்டம் அடுத்து வரும் நாட்களில் தீவிரமாகலாம் என்று எதிர்பார்க்கும் சூழ்நிலையில் காசாவில் நடைபெறக்கூடிய அடுத்த கட்ட நிகழ்வுகள் மிகப்பெரிய கேள்விக்குறிகளாகவே பல கேள்விகளாக எழுந்திருக்கின்றன. அடுத்து சிரியாவில் உள்ள தஹ்ரிலா ஷாம் அரசாங்கம் முழு அளவிலான இராணுவ அணிதிரட்டலை அறிவித்துள்ளது. ராட்ஸ் மற்றும் லடாக்கியா மாகாணங்களில் அனைத்து கல்வி நடவடிக்கைகளும் அடுத்த வாரம் மூடப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியான சண்டை நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் அங்கு கல்லூரிகள், பாடசாலைகள், பல்கலைக்கழகங்கள் அனைத்தும் லடாக்கியா, டார்ஸ் டஸ் மாகாணங்களில் முற்றாக நிறுத்தப்பட்டிருப்பதாக அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் உறுதிப்படுத்தப்படாத தகவல்களின்படி அல்வைட் சிறுபான்மை சமூகத்தினர் அல்லது இயக்கங்கள் ஈரானின் உதவியை கோரியிருப்பதான செய்திகளும் அங்கே வெளியாக இருக்கின்றன. ஆனால் இந்த கூற்றுக்களை உறுதிப்படுத்த முடியவில்லை. சிரியாவில் இந்த புதிய அரசு பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் இதுவரை இல்லாத மோசமான தாக்குதல் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மூன்று நாட்களில் மட்டும் நடந்த மோதலில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். மூன்றே நாட்களில் ஆயிரம் பேருக்கு மேல் அங்கு கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். எழுநூற்றி ஐம்பது பேர் பொதுமக்கள். எங்குமே சண்டைகளில் இரண்டு தரப்புகள் மோதும் பொழுது அப்பாவிகளின் உயிர்கள் தான் அநியாயமாக பறிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. எழுநூற்றி ஐம்பது பேர் பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள், சிறுவர்கள் என எழுநூற்றி ஐம்பது பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். நூற்றி இருபத்தி ஐந்து பேர் அல் ஜுலானி தலைமையிலான புதிய சிரிய இராணுவத்தினர், அரசு பாதுகாப்பு படையினர் மற்றும் நூற்றி நாற்பத்தி எட்டு அல் ஆஷாத் ஆதரவு இயக்கத்தை சேர்ந்த போராளிகள் நூற்றி நாற்பத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். எனவே ஆயிரத்தை கடந்திருக்கின்றது. மூன்றே நாட்களில் மட்டும் நடந்திருக்கக்கூடிய இந்த யுத்தம். இந்த யுத்தம் நீடித்தால் அது மிகப்பெரிய இரத்த களரியை சிரியாவில் ஏற்படுத்தும் என்பதுதான் கவலைக்குரிய விடயம். ஏற்கனவே உள்நாட்டு போரிலே சிக்கி சின்னாபின்னமாகி மிகப்பெரிய அளவு மரணங்களையும் அழிவுகளையும் இடம்பெயர்வுகளையும் சந்தித்திருக்கக்கூடிய சிரிய மக்கள் மீண்டும் ஒரு உள்நாட்டுப் போரை தாங்குவார்களா என்பதுதான் மிகப்பெரிய வேதனையான விடயமாக இருக்கின்றது. உலகின் வல்லரசு நாடுகள் தங்களுடைய அதிகார போட்டிக்காக சிரியாவை பலிக்கடாக்கி கொண்டிருக்கின்றார்கள், பந்தாடி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே கவலைக்குரிய விடயமாக இருக்கலாம். அது மத்திய கிழக்கு நாடுகளாக இருக்கலாம், மிக பெரும் வல்லரசு நாடுகளாக இருக்கலாம். சிரியாவில் நீடித்த அமைதியை கொண்டு வர வேண்டும் என்பதற்கப்பால் தங்களுக்கு சிரியா மூலம் என்ன நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை தொடர்ச்சியாக இவர்கள் சிந்திப்பதனால்தான் சிரியா மீண்டும் மீண்டும் ஒரு கொலைக்களமாகவே அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் சிரிய இராணுவம் முழுமையான அணிதிரட்டலை அறிவித்துள்ள சூழ்நிலையில் உடனடியாக அல் ஆசாத் ஆதரவு இயக்கங்கள் சரணடைய வேண்டும் என்ற அறிவிப்புகளை விடுத்திருக்கும் சூழ்நிலையில் அல் ஆசாத்தினுடைய விசுவாசிகள் குறிப்பாக அலவைட் சிறுபான்மையினரை குறிவைத்து பழிவாங்கும் கொலைகள் நடப்பதாகவும் இதற்காக இந்த யுத்தம் ஆரம்பித்திருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அலவைட் சமூகத்தினரின் முக்கியஸ்தர்களை ஒன்றாக கொன்று குவிப்பதற்காக இந்த யுத்தத்தை சிரிய படைகள் பயன்படுத்துவதான குற்றச்சாட்டுகளையும் அவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். நெருக்கடி இன்னும் நீடிப்பதால் ஆயிரக்கணக்கானவர்கள் மலைகளுக்கு தப்பியோடி இருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் இங்கே தற்போது வெளியாக இருக்கின்றன. அடுத்து ஈரான் அமெரிக்காவினுடைய கோரிக்கையை முற்றாக மறுத்திருக்கின்றார்கள். எங்களை அடக்கி ஒடுக்கி கொண்டு பொருளாதார தடைகளை விதித்து கொண்டு எங்களை பேச்சுவார்த்தை கலைப்பது ஒரு அவமானப்படுத்தும் செயற்பாடு. ஒருவனை அடக்கி ஒடுக்கி அவனுடைய குரல் வலையை நசித்து கொண்டு வாருங்கள் பேசலாம் என்பதை போலத்தான் ஈரானுக்கு எதிரான தடைகளை அறிவித்தார்கள். ஈரானுக்கு எதிரான பொருளாதார முடக்கங்களை எல்லாம் அறிவித்துவிட்டு பேச்சுவார்த்தைக்கு வாருங்கள் என ட்ரம்ப் எழுதிய கடிதத்துக்கு அயதுல்லா அல் கமேனி நெற்றியடியாக பேச்சுவார்த்தை கிடையாது, எங்களுக்கு பேச்சுவார்த்தைக்கு விருப்பமில்லை, முடிந்தால் தடைகள் அனைத்தையும் தளர்த்திவிட்டு வாருங்கள் என ட்ரம்புக்கு நேரடியாக ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ஈரானின் உடைய அணு ஆயுத தயாரிப்பு மிக கிட்டிய நிலைக்கு வந்திருக்கும் சூழ்நிலையில் ஈரானின் அணு ஆயுத நிலையங்கள் மீது இஸ்ரேல் அமெரிக்கா ஒன்றிணைந்து பாரிய அளவிலான விமான தாக்குதலை நடத்துவதற்கான பயிற்சிகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருந்தன. இந்த நிலையில் புஷேர் மின் உற்பத்தி நிலையம் போன்ற ஈரானின் வளைகுடா கடற்கரை அணுசக்தி நிலையங்கள் மீதான தாக்குதல் சுற்றுச்சூழலுக்கு பேரழிவை ஏற்படுத்தும், பாரசீக வளைகுடாவை மிக பெரிய அளவில் மாசுபடுத்தும் என்றும் பிராந்திய நாடுகளுக்கு மூன்று முதல் ஐந்து நாட்களுக்கு தண்ணீரே கிடைக்காது என கத்தார் பிரதமர் ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல்தானி அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடன் நெருக்கமாக தொடர்புடைய அமெரிக்க வர்ணனையாளர் டாக்டர் கார்ல்சனுடன் மன்னிக்கணும் டக்கர் கார்ல்சனுடன் ஒரு நேர்காணலில் கத்தார் மற்ற வளைகுடா நாடுகளால் பகிர்ந்து கொள்ளப்படும் உப்பு நீக்கத்தை நம்பியிருக்கின்றது. எனவே இந்த ஈரான் மீது இந்த வளைகுடாவில் நடத்தப்படும் தாக்குதல் ஒட்டுமொத்த பிராந்தியத்தையும் மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளாகும். அது மட்டுமல்ல, இந்த பிராந்தியத்தில் ஒரு நீண்ட யுத்தத்தை ஏற்படுத்துவதனால் ஒட்டுமொத்த மத்திய கிழக்கும் மிக பெரும் சிக்கலான நிலையை ஏற்படுத்தும் என இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு ஒரு நேரடி எச்சரிக்கையை தற்போது கத்தார் விடுத்திருக்கின்றார்கள். அதாவது ஈரானின் அணு ஆயுத நிலையங்கள் மீதோ அணு ஆராய்ச்சி நிலையங்கள் மீதோ அணுமின் உற்பத்தி நிலையங்கள் மீதோ தாக்குதல் நடத்த வேண்டாம் என்பதை நேரடியாக இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு கத்தார் ஒரு கோரிக்கையாக வைத்திருக்கின்றார்கள். அடுத்து ரஷ்யா உக்ரைன் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வர ட்ரம்ப் எடுத்து வரும் முயற்சிகள் பெரிய அளவில் பலனளிக்கவில்லை. ஏனெனில் அங்கே உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி உக்ரைனில் இருக்கக்கூடிய கனிம வளங்களை சுரண்டி எடுத்து உக்ரைனை கொள்ளையடிப்பதற்கு அமெரிக்க அதிபர் முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சூழ்நிலையில் ரஷ்யா உக்ரைனுக்கு எதிரான போரை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள், தாக்குதல்களை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ரஷ்யா உக்ரைன் மீது நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், முப்பத்தி ஆறு பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். உக்ரைனின் உட்கட்டுமானங்கள் மிகப்பெரிய அளவில் சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றன. எரிவாயு, மின்சார நிலையங்கள் மற்றும் பல்வேறுபட்ட பொது கட்டமைப்புகள் கூட மிகப்பெரிய அளவு சேதத்துக்கு உள்ளாகி இருப்பதால் உக்ரைன் இராணுவம் மிகச் சிக்கலான நிலையை அங்கு எதிர்நோக்கி இருக்கின்றார்கள். ஏனெனில் அமெரிக்கா வழங்கக்கூடிய சேட்டலைட் செய்மதி புகைப்படங்கள் ரஷ்யாவுடைய நகர்வுகள், ரஷ்ய இராணுவத்தினர் எங்கே நிலை கொண்டிருக்கின்றார்கள் என்பதை செய்மதி புகைப்படங்கள் அமெரிக்க ஆதரவுடன் பார்த்து வந்த உக்ரைன் படைகளுக்கு தற்போது மார்க்கர் நிறுவனத்தின் செய்மதி தரவுகளை பகிரக்கூடிய நடவடிக்கைகள் நிறுத்தப்பட்டிருப்பதால் உக்ரைன் இராணுவம் களமுனையில் பெரிய சிக்கலை எதிர்கொண்டிருப்பதாக உக்ரைன் இராணுவ தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக எமது செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் என்ற வாட்ஸ்அப் குரூப்பினூடாகவும் அகிலம் மீடியா டீம் என்ற வாட்ஸ்அப் சேனலிலும் இணைந்து கொள்வதனூடாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதில் இணைந்து கொள்வதனூடாக அனைத்து தகவல்களையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும் என்ற அன்பான கோரிக்கையோடு இந்த காணொலி பதிவு தொடர்பில் உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.